அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக்கில் முதல் ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா DISPUTACIOUS. அது என்ன DISPUTACIOUS அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்குவாதம் செய்யக்கூடிய இயல்பு தன்மைன்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதம் பண்ணுவாங்க. அவங்கள வந்து நம்ம திருப்தி பண்ணவே முடியாது. நம்ம ஒரு கருத்து சொல்லுவோம், அதுக்கு எதிர்கருத்து சொல்லலை அப்படின்னா அவங்களால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி சில நபர்கள் நம்மளை சுற்றி பார்த்துருப்போம். நம்மகிட்ட வர பேஷண்ட்டுமே சொல்லுவாங்க, சார் இப்போ எதுக்கு எடுத்தாலும் வாக்குவாதம் பண்ணுவான் சார், எதுக்கு வாக்குவாதம் பண்ணுறேன்னு கேட்டால் நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்கிற நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இதுக்கு இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது என்னென்ன மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Camphora, Ferrum metallicum, Hyoscyamus, Lachesis, Lycopodium, Merc sol. இந்த டிக்டட்டோரியல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெமடிஸ் எல்லாமே இருக்கும். இதனுடைய கிராஸ் ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ட்ராடிக் டிஸ்பொசிஷன் டு குவாரல்சம். சரிங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் ரூப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா distance. The distance, desire to see great distance, ரொம்ப அதிகமான தூரங்களை பார்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு சாக்லேட் ஒற்றை மருந்து. சில பேருக்கு டிஸ்டன்ஸ் சாதாரணமாக இருக்கிற டிஸ்டன்ஸ் கூட எக்ஸாஜரேட்டடாக தெரியும். அதில் நிறைய மருந்துகள் இருக்குது. முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா அனகார்டியம், கேனபிஸ் இண்டிகாவும் கேனபிஸ் சட்டைவா. அடுத்து அதோட சப்ரூப்ரிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா distance and time exaggerated during sleep, sleepiness. ஒரு தூக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு தூரமும் சரி காலமும் சரி ரொம்ப அதிகமாக இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம் இருக்கும். இதற்கு நக்ஸ்வாமிக்கா ஒற்றை மருந்து. சரிங்களா? இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு போகும் ரொம்ப ஆழமான நம்ம கேஸ் எடுக்கும்போது மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். சாதாரணமாக நம்ம இப்படி பண்ணும்போது நம்மளால் பார்க்க முடியாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப்டு அவர்ஸ் டு பீயிங். அது என்ன டிஸ்டர்ப்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, smallest things easily affected them where the patient does not want to be troubled as it affects him. அதாவது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கெல்லாம் ஈஸியாக அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த சின்ன பாதிப்பு கூட அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க. இப்போது ஒரு தவறு வந்து பஸ்ஸில் ஏறுறாரு, அவருக்கு ஜன்னல் சீட்டில் போய் உட்காந்துடுறாரு.
காத்தால உட்காந்துருக்கும்போது இன்னொருத்தர் டிக்கெட் கொண்டு வந்து, சார் இது என்னோடய சீட்டு, நான் ஏற்கனவே புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மாற்றி விட்றாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய மனநிலை, சார் இப்போ தான் வந்து உட்காந்தோம் இப்படி பண்ணி விட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு பேங்க் மேனேஜர், அவர் நல்லாவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது ரொம்ப கன்வீனியண்ட்டான பேங்க்காக இருக்குது. டக்குன்னு ஒரு மாற்றல் வருது, அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய மனநிலை டிஸ்டர்ப்ட் அவர்ஸ் டு பீயிங். இன்றைக்கி ஒரு பேஷண்ட் நான் பார்த்தேன், அவருக்கு சிவியர் கொரைஸா. அவர் சொல்கிறார், சார் எனக்கு முடியாட்டினா நான் வந்து கம்முன்னு போய் எல்லாத்தையும் அடைச்சிட்டு படுத்துருவேன், என் வீட்டுக்காரம்மா சாப்பிட வரீங்கன்னு சொன்னால் கூட எனக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன் இப்படி கத்துற அப்படின்னு சொல்லுவேன். சாப்பிட வரீங்களான்னு கேட்குறது கூட அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க அந்த நோய்வாய்ப்படு தன்மையில். இது நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ரூப்ரிக். இதில் நிறைய மருந்துகள் இருந்தாலும் இந்த பிரையோனியாவும் nux vomica, natrum muriaticum, phosphoric acid, phosphorus, pulse போன்றவை மிக முக்கியமான மருந்துகள். அப்புறம் இந்த silicea, sarsaparilla, staphysagria, sulphur, tuberculinum எல்லாமே அடுத்த முக்கியமான மருந்துகள். இந்த பிரையோனியா பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளவு டிஸ்டர்ப்டு ஹவர்ஸ் டு பீயிங்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்ட் எடுத்தால் ஒரு நல்ல பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட அவங்களுக்கு பிடிக்காது. ஃபாட்டக் ரெப்பர்ட்டில் பார்த்தீங்கன்னா மோஷன், வாக்கிங், ஸ்லைட்டஸ்ட் ஒரு சின்ன ஒரு மூமெண்ட்டோ சின்ன வாக்கிங் கூட அவங்களுக்கு அக்ரவேட் பண்ணும். அதனால தான் பிரியோனியா வந்து மிக முக்கியமான மருந்து அந்த ரூப்ரிக்கில். இதனுடைய கிராஸ் ரெஃபரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ் ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா, idea deficiency of when interrupted, okay, irritability disturbed, quarrelsomeness disturbed, quiet wants to be, talk indisposed to, touched aversion to being, இது எல்லாமே இதனுடைய கிராஸ் ரூப்ரிக். இதனுடைய சப் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா disturbed averse to being with desire to sit or lie in one place. ஒரு சின்ன இடைஞ்சல் கூட பிடிக்காது, ஏதாவது ஒரு இடத்துல போய் தனிமையில் ஒரு உட்காந்துருக்கதோ படுத்திருக்கதோ பிடிக்கும். இதுக்கு வந்து சினின மர்ஸ் வந்து ஒற்றை மருந்து. நீங்கள் நக்ஸ்வாமிக்காவோ பிரியோனியாவோ கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சப்ரூப்ரிக்கையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. அந்த பேஷண்ட் ரொம்ப சிவியர் சில்லி பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த ரூப்ரிக் நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது தனியாக ஒரு இடத்துல போய் நான் பாட்டு உட்காந்துக்கிறேன், நான் பாட்டு படுத்துக்கிருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா சின்ன மர்ஸ் நீங்கள் யோசிக்கலாம். நான் வந்து சின்ன மர்ஸ் கொடுத்து நிறைய ஃபீவர் கேசஸ் வந்து க்யூர் ஆகிருக்கு இந்த பர்டிகுலர் ரூப்ரிக் பயன்படுத்தி. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ரூப்ரிக் டாக்மெட்டிக். அதனால் டாக்மெட்டிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா having set of principles lay down by authority as incontrovertibly true.
தமிழில் சொல்கிறாருன்னா கொண்ட கொள்கையில், தான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் பிடிவாதம் பிடித்தல் அல்லது பிடிவாத குணம். சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் இப்படித்தான் செய்வேன், நான் வேலைன்னா இப்படி தான் செய்யணும், என்னோட காலையில் இப்படித்தான் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன், காலையில் இந்த சமயத்துக்கு யார் வர்றது எனக்கு பிடிக்காது, நான் வந்து காலையில் இந்த விஷயங்கள் செய்யாமல் என்னுடைய உணவை எடுத்துக்க மாட்டேன், எனக்கு வந்து ஆஃபீஸில் இப்படித்தான் இவங்க இருக்கணும், எனக்கு சின்ன மாற்றம் இருந்தால் கூட எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரட்டு பிடிவாதம், ஒரு கொள்கை பிடிவாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த டாக்மெட்டிக் அப்படின்ற ஒரு ரூப்ரிக் பயன்படுத்துவோம். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான மருந்துகள் அல்லது அதில் இருக்கக்கூடிய மருந்துகள் அப்படின்னு பார்க்கும்போது Camphora, Causticum, Ferrum metallicum, Kali carb, Lachesis, Lycopodium, Mercurius, Merc sol எல்லாமே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது வந்து எல்லாமே ஒரு ஸ்டெபான் கேரக்டர் இருக்கக்கூடிய மருந்துகள். அதனால் இவங்க இந்த டிக்டட்டோரியல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகள் பெரும்பாலும் வந்துடும். இவை எல்லாமே தனக்கென்று ஒரு பிரின்சிபல் வைத்துக்கக்கூடிய ஒரு மருந்துகள். இதனுடைய கிராஸ் ரூபிரிக்குன்னு பார்த்தீங்கன்னா censorious, change aversion to, contrary, contradict disposition to, dictatorial, obstinate, pertinacity, ஓகேங்களா? இந்த மாதிரி. அப்புறம் ரிப்ரோச்சஸ் அதர்ஸ், ப்ரிஜுடியூசஸ் ட்ரெடிஷனல், இது எல்லாமே இதனுடைய கிராஸ் ரூப்ரிக். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் டாக்மெட்டிக் பயன்படுத்தியோ அல்லது டிஸ்டர்ப்டு அவர்ஸ் டு பீயிங் பயன்படுத்தியோ அல்லது டிஸ்டன்ஸ் பயன்படுத்தியோ இல்லதுன்னா DISPUTACIOUS பயன்படுத்தியோ பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.